வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து மற்றும் ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேந்திரிய வித்யாலயா அட்மிஷன் ரெண்டாம் வகுப்புலேருந்து பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் எப்படி அட்மிஷன் நடக்க போகுது, என்ன விஷயம் விவரம்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா Kendriya Vidyalaya admissions already start ஆயாச்சு. ஒன்றாம் தேதியிலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷனும் போடுறாங்க, ஆஃப்லைனும் ஆஃப்லைனும் எப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. டேரெக்டாக ஸ்கூலில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கணும், இல்லைனா ஸ்கூலில் வந்து ஒரு லிங்க் கொடுப்பாங்க, இல்லைனா நீங்கள் பக்கத்தில் ஸ்கூல் பக்கத்தில் இருக்க ஒரு ஜெராக்ஸ் கடையோட இது கொடுப்பாங்க, அங்கே போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணி டேரெக்டாக ஸ்கூலில் கொடுத்துட்டு வரணும். அதான் வந்து அட்மிஷன் ப்ராசஸ். ஓகேவா? ஆஃப்லைன் ஆன்லைன் ஒன்றாம் வகுப்பு மட்டும்தான் ஆன்லைன் வச்சுருந்தாங்க. அது வந்து ஏன்னா ஒன்றாம் வகுப்புலாம் நிறைய அப்ளிகேஷன் எடுத்து புதுசாக அட்மிஷன்ஸ் போடுறதுனால அது மட்டும் ஆன்லைனில் வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டு நிறைய பேர் அது பப்ளிக் வந்துருச்சு, ஆடும் வந்துருச்சு, சர்க்குலரும் வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, ஸோ இதான் வந்து சர்க்குலரு. ஓகேவா? நோட்டீஸ் வந்திருந்தது. அந்த நோட்டீஸில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நான் ஆல்ரெடி போட்டேன், பால்வாட்டிக்காகவும் ஆல்ரெடி போட்டேன். இப்போ ரெண்டாவதுலேருந்து எப்படி அட்மிஷன் எந்த ஸ்கூல்லையும் வேகன்சி இல்லை வேகன்சி இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், வேகன்சி இருந்தால் தான் கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் எனக்கும் டேரெக்டாக ஸ்கூலுக்குள்ளே போய் அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் பால்வாட்டிக்கா டூக்கு ஓப்பனிங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கான்னா. அங்கே வேகன்சி இல்லைன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்கூலில் வேகன்சி இருக்குன்னு சொன்னால் தான் நம்ம ஏதாச்சும் அப்ளை பண்ணி, அதுவும் ஒன்று அப்ளை பண்ணி குழு குழுக்களில் விழுந்தாதான், எல்லாமே குழுக்கள் தான். ஓகேவா? குழுக்களில் லக்கில் கிடைச்சாதான். ஸோ செகண்ட் அண்ட் அபோவ்க்கு வந்து எப்படி அட்மிஷன் போடுறாங்கன்னா, மண்டே இன்னைக்கு நான் இன்னைக்கு வீடியோ போடுறேன். இன்னைக்கு வந்து ஒன்றாம் தேதி திறந்துச்சு, காலையில் எட்டுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும், பத்து வெனஸ்டே வரைக்கும், அடுத்த வெனஸ்டே வரைக்கும் அட்மிஷன்ஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. பட் இது எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல, ஏன்னா மேக்ஸிமம் ஸ்கூலில் இருக்காது. பட் இருந்தாலும் நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் எப்படி பண்ணலாம்னு. ஓகேவா? So the duly fill form vacancy, if vacancy எக்ஸிஸ்ட்னு கிளியராக கொடுத்தாங்க. வேகன்சி இருந்தால் தான் போட முடியும்னு. ஓகேவா? இங்கேயும் வந்து அந்த ஸ்கெடியூல்லையும் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, ஒன்றுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும். அதுவும் சாட்டர்டே சண்டேஸ் இருக்காது. காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் இருக்கலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் கேட்டு வரலாம். டிக்ளரேஷன் எப்போ கொடுப்பாங்கன்னா பதினஞ்சாம் தேதி ஃபைனல் ரிசல்ட் கொடுப்பாங்க. பத்தாம் தேதி வரைக்கும் அப்ளிகேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் வரதை பொறுத்து குழுக்கள் நடத்தலாமா இல்லை டேரெக்டாக சீட் கொடுத்துடலாமான்னு வந்து பதினஞ்சாம் தேதி வந்து ரிசல்ட் இருக்கும். அங்கே போயிட்டு நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவாங்க, இல்லைன்னா நீங்கள் நேராக ஸ்கூலில் கேட்டுக்கலாம். அட்மிஷன் வந்து அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஒவ்வொருத்தங்களா கூப்பிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணி இந்த இருபத்தி பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளார அட்மிஷன்ஸ் போட்டுருவாங்க. So all classes except for eleventh வந்து டுவெண்ட்டி நைன் தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து அட்மிஷன் சொல்லியிருக்காங்க. இந்த டேட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டேட்டில் எப்போ வேணாலும் உங்கள் ஏரியாவில் இருக்க ஸ்கூல், நான் எங்கள் ஏரியாவில் இருக்க ஸ்கூல் எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இங்கே வந்து இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ஸோ இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ஐம்பத்தி ஒரு ஸ்கூலோட லிங்க் இருக்குது, வெப்சைட் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் வேகன்சி இருக்கா இல்லையான்னு. இல்லைன்னா நீங்கள் ஸ்கூல்லையும் வந்து டேரெக்டாக போய் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ லிஸ்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் எப்படி பார்க்குறது, அவங்களோட டேரக்ட் வெப்சைட் டீட்டெயில்ஸ் எப்படி ஆக்சஸ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ப்ரொசீஜர். நீங்கள் வந்து ஒரு கேந்திரிய வித்யாலயிலேருந்து இன்னொரு கேந்திரிய வித்யாலயா போகிறீங்கன்னா அது எப்படி ஆர்டியில் இருந்தீங்கன்னா எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்னா நீங்கள் ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிடலாம். பட் ஆர்டியில் இருந்தீங்கன்னா எப்படி ட்ரான்ஸ்ஃபர் வாங்கணும்? நீங்கள் ப்ரைவேட்டில் வந்து ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, ப்ரைவேட் கேண்டிடேட்டாக ஒரு கேவி ஸ்கூலில், அதே மாதிரி நீங்கள் இன்னொரு கேவி ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னா என்ன ப்ரொசீஜர்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு இது வந்து முக்கியமானது வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் டெஸ்க், நீங்கள் வந்து ஸ்கூலுக்கே போகாமல் வேகன்சி இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இங்கே போயிட்டு தமிழ்நாடுன்னு, இப்போ நம் தமிழில் போடுறதுனால தமிழ்நாடு சொல்கிறேன், பட் எல்லா ஸ்டேட்டுக்கும் இங்கே இருக்குது. எந்தெந்த ஸ்டேட்டுக்கு இருக்கோ அந்த ஸ்டேட்டோட நீங்கள் வந்து பேரை செலக்ட் பண்ணிட்டு அதில் இருக்க எந்த ஸ்கூலில் வந்து வேகன்சி இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணணும். நீங்கள் அந்த ஐம்பத்தி ஒரு ஸ்கூலும் இங்கே லிஸ்ட் ஆகிடும். அதில் போயிட்டு நீங்கள் சப்போஸ் கேவி அருவங்காடு இந்த ஸ்கூலில் வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்கான்னு தெரியணும். இல்லை நல்லா தெரிஞ்ச ஸ்கூலே நான் சொல்கிறேன், அசோக் நகரில் கேவி அசோக் நகரில் வேகன்சி இருக்கான்னு தெரியணும்னா இந்த இந்த இங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டாலே அவங்க இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ இல்லைன்னு சொல்கிறாங்களே சார் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இல்லைன்னா இல்லை. ஸோ அட்மிஷன் வந்து என்கொயரி டேரக்ட்லி ஸ்கூலில் பண்ணுறது நல்லது, இல்லை இந்த ஹெல்ப் டெஸ்கில் வந்து நீங்கள் கால் பண்ணுறது நல்லது. ஓகேவா? அந்த ஹெல்ப் டெஸ்கோட லிங்க்கும் நான் போட்டுறேன். ஓகேவா? இப்போயே உங்களுக்கு முன்னாடி நான் காப்பி பண்ணிடுறேன் ஹெல்ப் டெஸ்க்கு. ஸோ இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக ஃபோன் நம்பரே உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அந்த ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். So ninety percent no vacancy தான் சொல்லுவாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் ஜாஸ்தி தான். நான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் என்ன போட்டுக்கிறேன். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல எந்த ஸ்கூல்லையும் வேகன்சி இருக்கவே இருக்காது. ஓகேவா? ஏன்னா எப்பயுமே வந்து ஒன்று ரெண்டு வேகன்சி தான் விழுவும். அதுவும் வந்து ப்ரையாரிட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் போயிடும். ஸோ அதனால ப்ரைவேட்டில் இருக்கவங்க நினச்சி கூட பார்க்காதீங்க. சில பேர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிறதும் சென்ட்ரல் தாண்டி ஸ்டேட்லேயும் வந்து சில இப்போ வந்து கேவி ஐலாண்ட் கிரவுண்ட்ஸ்னு இருக்குது சென்னையில், அங்கே வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி லக்கில் கிடச்சா உண்டு. ஸோ இந்த மூணு கேட்டகரிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்மிஷன் அதில் வேகன்சி இருந்ததுன்னா இதுக்கே தீர்ந்து போயிடும். ஏன்னா ஏகப்பட்ட காம்படிஷனும் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேவா? Maximum four to five seats தாங்க. அப்படியே போனாலும் ஒரு பத்து சீட்டு, பத்து சீட்லாம் ரொம்ப கனவு. பட் நான் சொல்கிறேன் மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஃபோரே ரொம்ப ஜாஸ்தி தான். ஸோ Heavy Competition இருக்கும், நிறைய காம்படிஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வேணால் நான் பெருசாக்கிறேன், சாரி. ஸோ நிறைய காம்படிஷன் இருக்கும். ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன் போட்டுன்னா அவங்க Lucky draw தான் திருப்பி ஒரு குழுக்கள் பண்ணுவாங்க. அதுலேருந்து தான் வந்து இதுக்கும் சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு குழுக்கள் பண்ணி அதுலேருந்து வந்து சீட்டு அந்த நாலஞ்சு சீட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இது அப்ளிகேஷன் ஸ்கூலில் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கூலில் போய் கேட்டிங்கன்னா பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சொன்ன மாதிரி இந்த டைரக்ட் ஸ்கூல் வெப்சைட் லிங்க்கில் போய் பார்த்துட்டு இங்கே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் இருந்ததுன்னா அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் கூகுள் ஃபார்ம்ஸும் இருக்கும். ஓகேவா? கூகுள் ஃபார்ம்ஸ் இருக்கான்னு கேளுங்க. அது இருந்தால் கூட நீங்கள் ஃபில்அப் ஆன்லைன்லேயே ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து ஆன்லைனில் இருக்கும்.
ஓகேவா? இதையும் நான் போட்டுறேன். ஆர் டவுன்லோட் டைரக்ட் வெப்சைட்டில் பண்ணிக்கலாம். இல்லை அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்க ஏதாவது ஜெராக்ஸ் கடைக்கு போனால் கூட நியர்பை ஸ்கூல் ஜெராக்ஸ் கடைன்னு சொல்கிறேன், பை ஸ்கூல் ஜெராக்ஸ் ஷாப். ஓகேவா? அங்கே போய் நீங்கள் கேட்டால் கூட அப்ளிகேஷன் ஃபார்ம் அந்த ஸ்கூலோட தான் இருக்காங்க. நிறையா ஸ்கூல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஸ்கூலோட இது போட்டு டாப் டைட்டில் போட்டு அவங்க வந்து இது கொடுப்பாங்க, அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த அப்ளிகேஷன் தான் ஃபில்அப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஜென்ரலாக இருக்கும். ஸோ Region wise செலக்ட் பண்ணுறதுக்கு இது லிஸ்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் எப்படி பார்க்குறதுன்னு இது வந்து நான் அதுக்கு சொல்லிட்டேன். இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதே மாதிரி நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஃபார் நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வேகன்சி இருந்ததுனாலுமே அது வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் கண்டி கன்சிடர் பண்ணுவாங்க. அதில் வந்து test based on C B S E syllabus eighth up to eighth class வரைக்கும் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வச்சு தான் டெஸ்ட் போடுவாங்க. ஓகேவா? லெவன்த் அட்மிஷன் வந்து டென்த்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான். ஸோ அதுக்கும் நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதுவும் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? கேந்திரிய வித்யாலயா எயிட் டுவெல் நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து லெவன்த்துக்கும் நைன்த்துக்கும் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கலாம். அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி நைன்த்துக்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பார்ப்பாங்க. அது வந்து ஹிந்தி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டும் எடுத்து டுவெண்ட்டி மார்க்ஸ் ஈச், நூறு மார்க் தான் கொஸ்டின் வைப்பாங்க. ஸோ அது டுவெண்ட்டி மார்க்ஸ் ஈச் ஒரு சப்ஜெக்ட்லேயும் இருக்கும். மூணு மணி நேரத்தில் நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் எழுதிட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நைன்ட்டி மேலே ஸ்கோர் பண்ணி ஆகணும். ஓகேவா? அப்போ தான் வந்து மெரிட்டில் உங்களுக்கு வந்து செலெக்ஷன் நடக்கும். ஓகேவா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சாம்பிள் அப்ளிகேஷன் வந்து எப்படி இருக்கும்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அது இப்போ இமீடியட்டாக கிடச்சதுன்னா நல்லது, நான் பார்க்குறேன். ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் ஃபார் அலவாட்டிக்கா போடும்போது நான் அதுக்கு சாம்பிள் அப்ளிகேஷன் காமிச்சிருந்தேன். இருந்ததுன்னா நல்லது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அது வரைக்கும் இந்த டீட்டெயில்ஸ் என்ன படிச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. ஆ அந்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட சாம்பிள் நான் என்ன காமிக்கிறேங்க. ஸோ இந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ஓகேவா? ஸோ இது மோஸ்ட்லி காமனாக தான் இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிரும் எப்படி ஃபில்அப் பண்ணணுன்ட்டு, என்ன கேட்குறாங்கன்னு. ஓகேவா? ஸோ இதான் எல்லாமே டீட்டெயில்ஸ், பேசிக் டீட்டெயில்ஸ். இது கிளாஸும் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் ஸ்கூல்லே எழுதி கொடுத்துருவாங்க. எந்த kendriya vidyalaya எந்த ரீஜன் எழுதி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபோட்டோ ஓட்டணும். மீதி வந்து ஃபோட்டோவும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொடுக்கணும். இல்லைன்னா சாரி இது நைன் செகண்ட்லேருந்து மேலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் கேட்க மாட்டாங்க. ப்ரீவியஸ் ஸ்கூலோட டிசி வேணும். டிசி உடனே வாங்கக்கூடாது, அது இருக்குன்னு அப்புறமா நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு இந்த சர்வீஸ் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து லிங்க்கில் போட்டுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ஸோ இருங்க, இந்த இது நான் காப்பி பண்ணிக்கிறேன் உங்களுக்காக.
K V two to twelve. Sorry, கொஞ்சம் டைம் ஆகுது. ஸோ இந்த சாம்பிள் அப்ளிகேஷன் லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன், ஓகேவா? நீங்கள் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்கும்னு. ஸோ இதே நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான இதுதான் ஆகும், சீட்ஸ் தான் அவைலபிளாக இருக்கும், ஓகேவா? ஸோ பார்த்து நீங்கள் ஸ்கூலில் காண்டாக்ட் பண்ணுறீங்களோ, நேரில் போகிறீங்களோ, இல்லை ஹெல்ப் டெஸ்க்கை ரீச் பண்ணி காண்டாக்ட் பண்ணி கேட்குறீங்களோ, அது உங்களோட சௌரியம், ஓகேவா? அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணால் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. டூ டு டென் வந்து கிடைக்கிறது ரொம்ப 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 ரேர் தான். ரொம்ப லக்கில் இருந்தால் தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ரொம்ப ஹோப் வச்சுட்டு நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து இங்கே போட்டுக்கலாமா நான் அது மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி ஃபோர்த்து ஃபிஃப்த் வேறு எங்கேயோ படிக்கிறோம், சிக்ஸ்த்து செவன்த் அங்கே போட்டுக்கலாமா, சாரி நெக்ஸ்ட் இயருக்கு அங்கே அட்மிஷன் வாங்கிக்கலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ அது ரொம்ப டவுட்ஃபுல் தான். ஸ்கூலில் செக் பண்ணுங்கள். நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தெரியாமலே போச்சு எங்களுக்கு கேவியில் அட்மிஷன் கிடைக்கும்ட்டுன்னு தெரியாமலே ஓட்டிட்டோம். இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் நிறைய காசு செலவு பண்ணிட்டோம். இப்போ கேவியில் எங்களுக்கு எப்பயாச்சும் சீட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கேவியில் கேட்டு பாருங்கள், கிடைச்சதுன்னா லக்கு, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேவா? ஜஸ்ட்டு இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து டோட்டலாக நீங்கள் இந்தியாவில் இருக்க டோட்டலாக இருக்க ஸ்கூல்லையே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நூறு அட்மிஷன் போட்டாலே பெரிய விஷயம். ஸோ அது வந்து பெரிய லக்கு தான். அது டோட்டலாக பார்த்துக்கோங்க. இப்போ டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்க ஐம்பத்தி ஒரு ஸ்கூலில் ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு இந்த ரெண்டாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஃபில் பண்ணிட்டாலே பெரிய விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு வேக்கன்சி இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு படிக்கிறவங்க அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறவங்க ரொம்ப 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 கம்மி, ஓகேவா? ஸோ இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். பாய்.